ஒரு பத்து இலையை எடுத்து போட்டு நல்லா கசக்கணும். இப்படி நல்லா கசக்குனீங்கன்னா இந்த கசக்குனதை வந்து சாறு எடுத்து ஒவ்வொரு காதுலையும் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி விடணும், இப்படி விடணும்.
எத்தனை சொட்டுங்கய்யா?
ஐயா ஒரு பத்து பத்து சொட்டு ஒவ்வொரு காதுலையும் விடலாம், தப்பு இல்லை.
ஓ, பத்து சொட்டு வரைக்கும் விடலாம்.
ஆமா, இப்படி விடணும்.
ஆ ஆ
விட்டு ரெண்டு காதுலையும் விட்டு ரெண்டு காதையும் பார்த்தீங்கன்னாக்க எப்படி பண்ணணும் அப்படின்னா இப்படி ரெண்டு விரலை வச்சு காதை அடைச்சிக்கணும்.
ஓ ஓ
காதை அடைச்சி பிடிச்சிட்டிங்கன்னா பத்து செகண்டுக்குள்ள அவங்களுக்கு ஒரு மின்னல் தாக்குன மாதிரி ஒரு ஃபீல் வரும் அவங்களுக்கு.
ம்
அப்போ அனைத்து ரத்த கட்டு இருக்குல்ல, பிளாக் ஆயிருக்குல்ல, அதெல்லாம் உடனே ரிமூவ் ஆயிடும். புழிஞ்சிட்டு இந்த சக்கையை எடுத்து தலையில வச்சு கட்டிடணும்.
ஆ ஓ பத்து போடுற மாதிரி.
ஆமா, பத்து போற மாதிரி கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எடுத்தோம் அப்படின்னா எடுத்து இந்த தலையை அப்படி புழிஞ்சோம்னா சொட்ட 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 சொட்டன்னு தண்ணி வரும்.
ஆ ஆ ஓ, அந்த தண்ணி இது இதுக்குள்ள வந்துடும் மறுபடியும்.
ஆமா, அதாவது என்ன செய்யணும்.
ஆ. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பதகன் பேசுறேன். இன்னைக்கு நாம பாரம்பரிய வைத்தியர் ஆரோக்கியதாஸ் ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம். ஒரு நோயாளியை வந்து குணப்படுத்துறதை வந்து நான் பார்க்கும்போது எனக்கு நிறைய சந்தேகங்கள் வந்துச்சு. அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு லேசாக பக்கவாதம் வந்த மாதிரி இருந்தது. உடனே ஒரு இலையை பறிச்சுட்டு வந்தாரு. கையில கசக்கி ஒரு ரெண்டு சொட்டு தான் காதுல விட்டாரு. ஒரு பத்து நிமிஷத்துல அந்த ஆளு பழையபடி வந்துட்டாரு. இப்போ ஆஸ்பத்திரி போய் பார்த்துக்கோங்க, வைத்தியர் போய் பார்த்துக்கோங்கன்னு அனுப்பி விட்டாரு. அது என்ன மூலிகை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க, மற்ற மக்களுக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். தாராளமா காட்டிடுறேன் கண்ணு, செடியவே காட்டிடுறேன் கண்ணுன்னு சொல்லிட்டாரு. இதுதான் அந்த மூலிகை. பார்க்கறதுக்கே ரொம்ப பெருசா இருக்குது. இதோட பேர் என்ன, இது எப்படி பயன்படுத்தணும், இது பக்கவாதத்துக்கு மட்டுமான மருந்தா இல்லை இன்னும் என்னென்ன மருத்துவ பலன்கள் இருக்கு, இது எல்லாமே வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கீங்க.
மகிழ்ச்சி.
ஒவ்வொரு வீடியோவும் நீங்க சொல்ற தகவல்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே பல வருஷங்களா நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனாலும் இப்போ எல்லாமே புதுசா இருக்கிற மாதிரியே எனக்கு இருக்குது. அந்த வகையில இன்னைக்கு நீங்க இந்த மூலிகையை பத்தி எனக்கு நிறைய தகவல்கள் சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த பக்கவாதம் வந்தவரை எப்படி குணப்படுத்தினேன்னு சொல்றதாவும் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை பத்தி மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கய்யா.
ஆ ஐயா, இப்போ நீங்க பா நேரில் இப்ப பாக்குறது தான் இது நல்வேளை அப்படின்ற ஒரு மூலிகை. நல்வேலைன்னு சொல்லுவாங்க, தைவேலைன்னு சொல்லுவாங்க. இதுல பூக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை க கலர்ல இருக்கும். இதுதான் அடையாளம். இது நீங்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா பூனை மீசை மாதிரியே இருக்கும். ஆனால் இது பூனை மீசை இல்லை.
ஆமா.
இது வந்து நல்வேலை தைவேலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது.
ம் ம்
ஒவ்வொரு கிராமப்புறத்திலும் வட்டார முழுக்க மொழி வழக்கில் வெவ்வேறு பேரால் அழைக்கப்படலாம். இதனோட இலைகள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இலைகளும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சரிங்க, இதுதான் அடையாளம்.
அஞ்சு இலைகள் வருது.
ஆமாம், இப்போ இந்த மூலிகையை பற்றி நான் முழுமையாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எல்லா இடத்துலையுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இதில் ஒரு இலை, ரெண்டு இலை, மூணு இலை இது மாதிரி பிச்சுக்கிறோன்னு வைங்களேன்.
ஆ
பக்கவாதம் வந்து டக்குன்னு வந்துருச்சு, பார்த்துட்டோம். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது, தூக்கிட்டு போனோம் அப்படின்னும் போது கோல்டு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆமா அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
கோல்டன் ஹவர்ஸ். ஆ ஆ
அந்த அவருக்குள்ள போனாக்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு நிச்சயமா அந்த பக்கவாதத்தை சரி பண்ணிட முடியும். சரிங்களா? இது அனைத்து அரசு மருத்துவமனையிலும் அதுக்கான சிகிச்சை முறை, உயர்தர சிகிச்சை முறை இருக்கு. கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் மல்டிபிள் ஹாஸ்பிட்டல் இருக்கு, நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு, கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை பக்கவாதம் வந்துருச்சு, பக்கவாதம் வந்து ஏன் வருதுன்றதை நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன். பிபி அதிகமான வரும், ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அதே மாதிரி ஃபுல் டைட்டில் மப்புல தெரியும் சாப்பிடாம இருந்தாலையும் பக்கவாதம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளா மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம், டக்குன்னு ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்துருச்சு, இல்ல பிபி ரேஸ் ஆயிடுச்சு, இல்ல கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கான சிகிச்சை முறையும் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்துருச்சு.
ம் ம்
பல்வேறு காரணங்களால உங்களுக்கு பக்கவாதம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரிங்களா?
இருக்கு இருக்கு.
இல்ல டக்குன்னு தலையில ஒரு அடிபட்டுருச்சு, அந்த அடிபட்டு நரம்பு வந்து உங்களுக்கு பிரச்சனை ஆகி உங்களுக்கு பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஒருவேளை அப்படி வந்தவங்களுக்கு இந்த இலையை ஒரு பத்து இலையை எடுத்து போட்டு நல்லா கசக்கணும். இப்படி நல்லா கசக்குனீங்கன்னா நல்லா கசக்குனீங்கன்னா பாத்தீங்களா, இப்படி கசக்கிடுங்க, இப்படி நல்லா கசக்கிடுங்க. கசக்குனீங்கன்னா நல்லா இதாயிடுச்சுங்களா?
ஆ
இந்த கசக்குனதை வந்து சாறு எடுத்து ஒவ்வொரு காதுலையும் பாத்தீங்கன்னா இப்படி இப்படி விடணும், இப்படி விடணும்.
எத்தனை சொட்டுங்கய்யா?
ஐயா ஒரு பத்து பத்து சொட்டு ஒரு காதுலையும் விடலாம், தப்பு இல்லை.
ஓ, பத்து சொட்டு வரைக்கும் விடலாம்.
ஆமா, இப்படி விடணும்.
ஆ ஆ
விட்டு ரெண்டு காதுலையும் விட்டு ரெண்டு காதையும் பாத்தீங்கன்னாக்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, இதை வச்சு அடைச்சிடக்கூடாது.
ஆ
இதை வச்சு அடைச்சிங்கன்னா ரொம்ப எரிச்சலா இருக்கும், என் காது ஓரம் புண்ணாயிடும்.
ஆ
அதனால பத்து பத்து சொட்டு பக்கம் வந்து உங்களுக்கு மட்டும் தான் விடணும். இது வந்து எமர்ஜென்சி மருத்துவம்.
ஆ ம் ம் ம்
நீங்க போற வேலைக்கு உங்களை வந்து சரிப்படுத்துற மருத்துவம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்படி ரெண்டு விரலை வச்சு காதை அடைச்சுக்கணும்.
ஓ ஓ
காதை அடைச்சி புடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து செகண்டுக்குள்ள அவங்களுக்கு ஒரு மின்னல் தாக்குன மாதிரி ஒரு ஃபீல் வரும் அவங்களுக்கு.
ம்
அப்போ அனைத்து ரத்த கஸ், அதாவது ரத்த கட்டு இருக்குல்ல, பிளாக் ஆயிருக்குல்ல, அதெல்லாம் உடனே ரிமூவ் ஆயிடும்.
ம்
இது வந்து அதிரடி மருத்துவம்னு சொல்லுவாங்க. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கண்டிப்பா சிகிச்சை எடுத்துக்கணும்.
ஐயா, ஒரு சின்ன சந்தேகம். இப்போ இப்படி பக்கவாதம் ஒருத்தருக்கு வந்துடுச்சுன்னா எவ்வளவு நேரத்துக்குள்ள இந்த சிகிச்சையை நம்ம கொடுக்கணும்?
ஐயா ஒரு அதிகபட்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் அதுக்கு.
அது அதுக்குள்ள அதுக்கு மேல போயிடுச்சுன்னா ஆஸ்பத்திரி தான், அதுக்கு மேல இது பலன் கொடுக்காது.
ஆ ஆமா ஆமா ஹாஸ்பிட்டல் தான். நான் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி இது செஞ்சுட்டு போயிருங்கன்னு சொல்றேன். ஒருவேளை கிடைக்கிறவங்களுக்கு இது வந்து பயனுள்ளதா இருக்குன்னு தான் சொல்ல வரேன்.
ஆ ஆ ஆ ஏன் அப்படின்னா இப்போ இப்போ ஸ்ட்ரோக் அப்படின்றது வந்து சும்மா பக்கவாதத்துல நிக்கிறது கிடையாது. கொஞ்சம் அதிகமாச்சுன்னா உயிரே கூட போயிடும்.
அதனால சொல்றேன்,
ஸோ அப்போ உயிரை காப்பாத்துறதுக்காக தற்காலிகமாக அந்த ரத்தத்தை உறைய விடாம தடுக்கிறதுக்கு இந்த மூலிகை வந்து பயன்படும்.
ஹெல்ப் பண்ணும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. ரொம்ப நாளா கிரானிக் ஆயிடுச்சு, படுத்து படுக்கையா இருக்காங்க, இல்ல குச்சி இருக்காங்க, ரைட் சைடு வந்துருச்சு, லெஃப்ட் சைடு வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கான சிறப்பான சிகிச்சை முறைகள் சித்தா ஆயுர்வேதா அதுல இருக்கு.
ஆ
அதோடு சேர்த்து வர்ம கலையிலும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. நீங்க கண்டிப்பா சிகிச்சைக்கு போனீங்கன்னா முழுமையா படிப்படியா குணமாக்கிட முடியும். ஒரு சில மண்டலங்கள்ல அதுக்கான சிறப்பான சிகிச்சைகள் இருக்கு, உணவு முறைகள் இருக்கு.
சரி.
அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு, அது இல்லாம நரம்புகளை சரி பண்றதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஆ
இப்போ இது எமர்ஜென்சி.
ஓகே.
இது போக வேற என்னென்ன பிரச்சனைகள்?
அடுத்தது ஒண்ணு என்னன்னா என்ன அப்படின்னா, இந்த இலையிலவே பாத்தீங்கன்னாக்கா நான் சொல்ற மாதிரி இதை நல்லா பறிச்சுக்கணும். இப்படி இப்படி பறிச்சுக்கணும்.
ஆ
இப்படி எல்லாம் பறிச்சுக்கின்னு ஃபுல்லா பறிச்சு எடுத்துக்கணும்.
ஆ
தலையில நீர் கோத்திருக்கு, முட்டிக்கு கீழே நீர் கோத்திருக்கு, இப்படி கை வச்சா உள்ள அமுங்குது, தலை நீர் கோத்து பாரமா இருக்கு அப்படின்ற ஆஹ் அப்படின்றவங்களுக்கு, பீனிச அமைச்சல் அப்படின்றவங்களுக்கு இந்த தலை இடிச்சு, நான் இப்ப சாறு விட்டேன்ல, அது மாதிரி சாறை புளிஞ்சிடணும்.
ஆ ஆ ம் பீனிசம். ஆ ஆ
புளிஞ்சிட்டு இந்த சக்கையை எடுத்து தலையில வச்சு கட்டிடணும்.
ஆ ஓ, பத்து போடுற மாதிரி.
ஆமா, பத்து போற மாதிரி கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எடுத்தோம் அப்படின்னா, எடுத்து இந்த தலையை அப்படி புழிஞ்சோம்னா சொட்ட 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 சொட்டன்னு தண்ணி வரும்.
ஆ ஆ ஓ, அந்த தண்ணி இது இதுக்குள்ள வந்துடும் மறுபடி.
ஆமா, அதாவது என்ன செய்யணும், அது பெருசா செய்ய போறதுல இது ஒரு ரொம்ப அற்புதமான மூலிகை.
ஆ
இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது தேவையில்லாத உடம்புல, அதாவது மண்டையில இருக்கிற கட்டு நீரெல்லாம் தனக்குள் வாங்கி இந்த சக்கை, அதாவது புழிஞ்சி இதுல இருக்க சாறு வெளியே போயிருது.
ஆ
இந்த சக்கையை வச்சு கட்டுறோம். இந்த சக்கை என்ன பண்ணும்னா அங்க இருக்கிற தேவையில்லாத கெட்ட நீர்களை, ஏன்னா ஒவ்வொன்றும் வந்து துளைகள் தான். அதாவது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மயிர்காலும் பார்த்தீங்கன்னா அது உள்ள துளைகள் தான். எப்படி அது மூலமா தான் வேர்கள் வெளி வேர்வைகள் வெளியே வருது. அப்போ அது மூலியமா கெட்ட நீரை உள்வாங்கி தனக்குள் வச்சுக்கும்.
ஆ
அப்போ அந்த பீனிசம், தலைபாரம், தலை சுத்தல், ஆஹ் தலை நீர் கோத்து இருக்கிறது சரியாயிடும். இதே மாதிரிதான் முழங்கால கீழேயும் பாத்தீங்கன்னாக்கா வீங்கி இருக்கு, கால் வீங்கி இருக்கு, நீர் கோத்து இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது செய்யலாம்,
ஐயா, இந்த சர்க்கரை வியாதி வந்து கால் இதாகி அவங்களுக்கும் கூட இந்த புண்ணுக்கு பக்கத்துலலாம் இந்த மாதிரி நீர் கோர்த்து இருக்குமே, அதுக்கு இதை பயன்படுத்தலாம்.
அதுக்கு பயன்படுத்தலாம். அந்த புண்ணு இருக்கிற இடத்துல சிலந்தி நாயகம், கிரந்தி நாயகன் ஒண்ணு இருக்கு. அந்த மூலிகை எடுத்துட்டு வந்து வேப்ப எண்ணெயில இடிச்சு போட்டு நல்லா கொதிக்க வச்சு கரு உமத்தியா இருக்கணும். வானத்தை பார்த்து காய்களும் அந்த இலைகளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூக்களும் இருக்கணும்.
ஆ
அந்த மூலிகையை எடுத்து வச்சு வெளிப்பூச்சிக்கா ஆயில் தயாரிச்சு வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த சுகர் புண்ணுள்ள இருக்கிற இடத்துல, இல்ல ஆறாத புண்ணு இருக்கிற இடத்துல உப்பு நீரால கழுவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் காட்டன் துணி இருந்தா லைட்டா ஒத்தி எடுத்துட்டு இந்த ஆயில மேல் பூச்சிக்கு போடும்போது புண்கள் ஆறும்.
ஆ ஆ ஆ
ஆனா அதுக்கு அதுக்கோட சேர்த்து அவங்களுக்கு உள்ள மருந்தும் கொடுக்கணும்.
ஆ
இப்போ இது வந்து சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஒரு ஒரு அற்புதமான தகவல் என்னன்னா, இதை சாறு எடுத்து ஒரு அரை டம்ளர் பால்ல ஒரு அஞ்சு சொட்டு விட்டு கலந்து ஒரு மூணு நாள் குடிச்சிட்டு வந்தா அந்த சைனஸ் பிரச்சனைகள் வந்து அப்போதைக்கு கட்டுப்படும்.
ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு சித்தா ஆயுர்வேத மருந்துகளுக்கு அதுவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுல வலிக்கான ஆயிலும் தயாரிக்கலாம்.
ம்
இப்ப இந்த இலைகள் ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். அப்புறமா கருவமத்த இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும்.
ஆ
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா முடக்கத்தான் கீரை இருக்குல்ல, அது ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும்.
ஆ ம் ஆ மரத்தில் இருக்கும்.
வாத நாராயண இலை, ஆமா, அது ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும்.
ஆ
எடுத்து நல்லா இடிச்சிடணும்.
ஆ
இடிச்சுட்டு அதுல ஆடு திண்டாப்பால இருந்தா போடுறது ஓகே தான், ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும்.
ஆ
இடிச்சுட்டு ஆமா, புங்க எண்ணெய் நூறு எம்எல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க வேப்ப எண்ணெய் நூறு எம்எல், நல்லெண்ணெய் நூறு எம்எல், முந்நூறு எம்எல் அதை போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி அடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கெல்லாம் உங்களுக்கு பெயின் இருக்கோ அந்த பெயின் உள்ள இடத்துல தடவிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பெயின் வந்து சரியாகும்.
எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி. ஆ ஓ ஆ ஆ
இது மாதிரியான நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது தான் இந்த நல்வேலை என்ற அழைக்கப்படக்கூடிய தைவேலை மூலிகை.
ம்
இது எமர்ஜென்சிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். ஆஹ் சித்த வைத்தியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து குரு மருந்து செய்யறதுல கூட சாரா அதை பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய முன்னோர்கள் இது உள்ளுக்குள்ள தைரியமாகவும் கொடுப்பாங்க. ஆனா அந்த தைரியம் இன்னைக்கு நமக்குள்ள இருக்கா அப்படின்னா பயமா இருக்குது. சாதாரணமா ஒரு தண்ணியை குடிங்களா, இது நல்ல தண்ணியா, இது சுத்தமான தண்ணியா, இது பியூரிஃபை வாட்டரா, இது பிஹெச் கரெக்டா இருக்கா அப்படின்னு பல கேள்விகள் நமக்குள்ள வருவதற்கான காரணம் நாம பார்க்கிற ஒவ்வொரு அட்மாஸ்பியரும் அந்த இடத்துல இருக்கிற வாழ்வியல் முறை உணவியல் முறை மாறி போனதுனால நம்முடைய உணவியல் முறையும் வாழ்வியல் முறையும் நம்முடைய சீதோஷ நிலைக்கு ஒத்துப்பது நமக்கு ஒத்துப்பது, ஆனா நம்மளால ஏத்துக்க முடியல. அதனாலதான் என்னன்னா மூலிகைகளை பத்தி சொல்றோம், இந்த மூலிகைகள் இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு சொல்றோம். இதை பயன்படுத்தினா சரியான ஆலோசனைகள் இருந்தால் மட்டுமே பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சரிங்களா? வேற என்ன கேள்விகள் கேட்குறீங்க?
நல்லதுங்க, நல்லது. இல்ல, இதுவே நிறைய கேள்விதான், நிறைய பதில்கள் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. நேயர்களே, நீங்க இந்த ஒரே வீடியோவில் பல மருத்துவ பலன்களை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. இதை பக்கவாதத்துக்கு, சைனஸுக்கு, தலையில நீர் கோர்க்கிற பிரச்சனைக்கு, கால் வீக்கத்துக்கு, கால் புண்ணை சுத்தி வர்ற நீர் வீக்கத்துக்குன்னு பல பிரச்சனைகளுக்கு நீங்க பயன்படுத்த முடியும்னு ஐயா மூலமா தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த மூலிகையை சரியான முறையில எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு உங்க அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர் அல்லது பாரம்பரிய வைத்தியர்களை அணுகி அவங்களோட ஆலோசனைப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. சுயமா முயற்சி பண்றதுக்கு முன்னாடி தயவு செய்து ஆலோசனைகளை எடுத்துட்டு நீங்க இதை பண்ணுங்க. இன்னொரு வீடியோல இதே மாதிரி அற்புதமான தகவல்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.